அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் அடைய என்னது இது சாப்பிட கூட நேரம் இல்லாம இந்த பிரம்ம உக்காந்து தலை எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார் முதல்ல போய் இந்த மனசுல சாப்பிட கூப்பிடுவோம் இந்த பிரம்மா சாதாரண ஆளு இல்லை சாமி என்ன சரஸ்வதி ஆட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டால் நேரம் போகிறதே தெரியாது முதல்ல டிஃபன் சாப்பிட விட வாங்க என்ன செய்கிறது சரஸ்வதி எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியலை தெரிஞ்ச அவனை ஒரு வழி பண்ணிவிடுவேன் அட உங்களுக்கு யாரும் எழுதலை உங்களுக்கு நீங்களே தான் எழுதிக்கிட்டீங்க என்னவோ சரஸ் என்னாலேயே நம்ப முடியலை ஆமாம் இந்த தொழிலே எனக்கு பிடிக்கலை சரஸ்வதி அடு என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் எழுதுகிற தலையெழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கி இருக்குது அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி நான் எழுதுறேன்னே தவிர அதை யாராலையாவது படிக்க முடியுதா எதுக்கெடுத்தாலும் தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லி தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க தலையெழுத்து ஐயோ கடவுளே நானே என்ற தலையில் அடிச்சுக்கிட்டேனே சரசு நான் எழுதுன தலையெழுத்து உனக்கே பிடிக்கல அதை பிடிச்சாலும் பூடி கேட்டினாலும் வாழ்ந்து தானுங்க ஆகணும் நீங்கள் இப்படியே வேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிஃபன் ஆறி போயிடும் உங்களுக்காக கோலா புட்டும் கொண்டக்கல்லையும் செஞ்சு வச்சுருக்குறேன் போய் சாப்பிடுங்க நாராயணம் நாராயணம் உனக்கும் பிரபு ஆஹா நாரதரு கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டானையா என்ன விஷயம் நாரதா விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் புலமுன்னுது என் காதில் கேட்டுச்சு அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன் நாரதரை கொஞ்சம் இருங்க அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உக்காந்து பேசுங்க ஆமாம் இன்றைக்கி எந்த கடை டிஃபன் அட நீங்கள் வேறு நாரத எந்த கடையும் இல்லை வாழ்க்கும் போல் நானே செஞ்சது தான் ஆஹா கொலாப்புட்டுக்கும் கொண்ட கடலைக்கும் நாரதர் பங்குக்கு வந்துடுவோம் போல் இருக்குது ஐயா நாம் அதுக்கு முன்னாடி முந்திக்கணும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன் ஏனுங்க நாரதர் வந்திருக்கிறாரு சும்மா ஒரு வாரத்துக்காவது வர சாப்பிடுங்கன்னு சொல்லலையே நீங்க நாரதரு நல்லா கட்டிட்டு தான் வந்திருப்பாரு ஆமாம் தேவியாரே நான் மூக்கு பிடிக்க சாப்பிட வரவில்லை ஒரு முக்கியமான விஷயத்தை தங்களிடம் சொல்லவே வந்திருக்கிறேன் என்னது முக்கியமான விஷயமா என்ன நாரத நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன் அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன் என்னது சினிமாவா ஆமா தேவி மனுஷங்க எல்லாருமே இங்க படைக்கப்பட்டாலும் அவங்க அங்க படைக்கிற படைப்பு இருக்கே சூப்பர் தேவி அட்டகோசம் அட அப்படி என்ன சூப்பர் அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா நீங்க பிரம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பாருங்க பார்க்கறது இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன அது எப்போ ஏற்பட்டதுன்னு விளக்கமா தெளிவா சொல்லுங்க அப்பதானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் கூடாந்து நான் பார்க்க முடியும் கரெக்டாக கேட்டீங்க சினிமானா என்ன தியேட்டர்னா என்ன எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஆஹா கொலா புட்டும் கொண்ட மசாலாவும் என்ன டேஸ்டாக இருக்குது அப்பா நீங்க சொல்ற சினிமாவில் எம்புட்டு விஷயம் இருக்குது நான் சொன்னதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள சிச்சுவேஷன் ஆனாலும் நல்லா தான் இருக்குது நான் ஆட நீங்க போகல எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ நாங்களும் பார்த்துட்டு போம்ல நானே எதார்த்தமாக தான் போய் அந்த சினிமாவை பார்த்தேன் என்ற வீட்டுக்காரரு எல்லாத்துக்கும் தலையெழுத்து எழுதுற மாதிரி சினிமான்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களே நல்ல பேர் என்ற வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா குசி ஆகிடுவார் இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன் நான் வந்த விலை முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் நாராயணா நாராயணா ஆஹா இவ்வளோ டேஸ்ட்டாக சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்கப்பா சுவாமி என்னம்மா சாட்டது போதும் கிளம்புங்க என்னது கிளம்புறதா எங்க அட பூலகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம் என்னது சினிமாவா ஆமாங்க நீங்கள் படைச்ச மனிதங்கெல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்றை உருவாக்கி இருக்காங்க சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி எழுதுனா என்ன எழுதுல என்ன நமக்கு தேவை சினிமா போய் கேட்காம அவங்களாவே சினிமான்னு அட ஏதோ சொன்னதுல சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையா இருக்குது அந்த சினிமாவை கிளம்புங்க வரமாட்டேன் நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி அடம் பிடிக்கிறீங்க எனக்காக வாங்க சாமி சரி நீ கூப்பிடுற உனக்காக வர்றேன் அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும் இங்கே பாரசரசு இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்குது அதை எழுதி முடிச்சுட்டு வர்றேன் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம் ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதான் முக்கியம் ஆனால் வந்து எழுதிக்கலாம் வாங்க என்ன சரஸ்வதி சிவம் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வர அதுக்குள்ளே நாம் வந்துடலாங்க போய் முதல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வாங்க ஹவுஸ்ஃபுல்லாகிட போகுது என்னது ஹவுஸ்ஃபுல்லா அட ஆமாங்க டிக்கெட் தேர்ந்து போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்களாம் ஆஹா கொலா புட்டு போச்சே இடியாப்பம் ஆஹா எவண்டா அது மேலகத்தில் வந்து இடியாப்பம் விற்கிறது